வணக்கம் நண்பர்களே, மறைந்து கிடக்கும் வரலாற்று உண்மைகளை உங்களிடம் கொண்டு சேர்க்கும் மறைக்கப்பட்ட வரலாறு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன் டெலஸ்கோப், கம்ப்யூட்டர், சேட்டலைட் எதுவும் இல்லாத காலத்தில் நம் முன்னோர்கள் விண்வெளி ரகசியங்களை கண்டுபிடிச்சிருந்தாங்க. நம்புவீங்களா? இதுதான் உலகின் பழமையான வானியல் நூல் சூரிய சித்தாந்தம். சூரிய சித்தாந்தம் என்றால் சூரியன் கொடுத்த அறிவு என்பதுதான் பொருள். புராண கதைகளின்படி சூரிய தேவன் இந்த அறிவை மனிதர்களுக்கு அளித்தார். இது கிபி 500இல் எழுதப்பட்டது என்று சிலர் கூறினாலும் உண்மையில் இதன் மூல அறிவு 5000 வருடங்களுக்கு முன்பே இருந்தது. மொத்தம் 14 அத்தியாயங்கள். இந்த நூலில் என்னதான் அப்படி இருக்கிறது? சூரியன், சந்திரன், கிரகங்களின் இயக்கங்கள், கிரகண கணக்கீடுகள், நாள், மாதம், வருடக்கணக்குகள், பூமியின் அகலம், நெடுக்கம், காலக்கணிதம், இன்று நம்ம பஞ்சாங்கம், திருக்கணிதம் எல்லாமே இதையே அடிப்படையாக கொண்டது. பூமியின் விட்டத்தை அவர்கள் சுமார் சரியாக கணித்திருந்தனர். நிலவு, சூரியன் தூரத்தை டெலஸ்கோப் இல்லாமல் கணித்தார்கள். பூமி சுழலும் கிரகங்கள் சூரியனை சுற்றும் உண்மையை இன்டைரக்டாக சொல்லியிருந்தது. ட்ரிக்னாமெட்ரி, அல்ஜீப்ரா போன்ற அட்வான்ஸ் கணித கருத்துக்கள் அப்பொழுதே இருந்திருந்தது. காலக்கணிதம் ஒரு வருடம் 365.256 நாள் என கணித்தார்கள். நவீன அறிவியல் சொல்லுவது 365.242 நாள். வித்தியாசம் மிக குறைவுதான். நாள், மாதம், வருடம் கணக்கீடு அப்பொழுதே மிக நெருக்கமாக இருந்தது. சூரிய சித்தாந்தம் இல்லாமல் பஞ்சாங்கம், ஜோதிடம், யாகங்கள் எதுவும் நடந்திருக்காது. முன்னோர்களின் மேன்மை. நம்ம முன்னோர்கள் விஞ்ஞானமும் ஆன்மீகமும் ஒன்றாக கலந்த அறிவை வைத்திருந்தார்கள். உலகுக்கு டெலஸ்கோப் வந்ததற்கு ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன் நம் முன்னோர்கள் சூரிய சித்தாந்தத்தில் விண்வெளி ரகசியங்களை எழுதியிருந்தார்கள். சூரிய சித்தாந்தம் என்பது வெறும் நூல் அல்ல, அது நம் முன்னோர்களின் புத்திசாலித்தனத்துக்கும் அறிவுக்குமான சான்று. இதை உலகம் அறிய வேண்டிய நேரம் வந்துடுச்சு. நன்றிகள் பல.